வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம். நடு ரோடு நடு ரோடு பக்கத்தில் ஒரு மெயின் ஹைவே, அதாவது கூடங்குளத்துலேருந்து ராதாபுரம் போகிறதுக்குள்ள மெயின் ஹைவேயில் ஒரு நேஷ்னல் ஹைவேல அருமையான இடம் இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஒரு நாலு முக்கு ரோடு பிரியுது. அதில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. நேராக போனால் ராதாபுரம், பின்னால் வந்தால் விஜயாபதி, லெஃப்டில் போனால் லெஃப்டில் போனால் கூடங்குளம், ரைட்டில் போனால் உதயத்தூர். அந்த மாதிரி நாலு முக்கு ரோட்டில் ஒரு அருமையான ஒரு இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தம் முப்பத்தி மூணு சென்டு. ஒரு சென்டு வந்து அறுபதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாலையோரமாக ஹோட்டல் வைக்கணும், பிஸ்னஸ் வைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம்.